அன்பு உறவுகளே, மாஷா அல்லா மாஷா அல்லா, வேறு லெவல் கூட்டம். மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அது இல்லாமல் நிறையா புது முகங்கள் வந்திருந்தாங்க. அதுவும் சேர்ந்த ஒரு இதாக இருந்துச்சு. மக்கள் ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுச்சு. இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, அதிகப்படியான பெண்கள் வந்திருந்தாங்க. முதல்ல பெண்கள் வந்து குறைவாக தான் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஏரியாவை விட்டுட்டு இன்னொரு ஒரு ஷாலா ஒன்று இருந்துச்சு, அதுவும் ஃபுல் ஃபுல்லானாங்க. மாஷா அல்லா, பெண்களுடைய கூட்டம் இந்த இந்த வருடம் அதிகமாக இருந்துச்சு. இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, வருபவர்கள் தங்களுடைய வருகையை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக அந்த பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேருக்காக அவங்களால முடிஞ்சது சின்ன ஸ்நாக்ஸு, டீ ஏற்பாடு பண்ணுறதுக்கு தான் கேட்குறது. நிறையா பேர் வந்து அந்த வருகையை பதிவு பண்ணாமல் வந்ததுனால நிறையா பேருக்கு அந்த சேண்ட்விச்சுங்கிறது கிடைக்காம போச்சு. அடுத்த முறை கண்டிப்பாக உறவுகளே தங்களுடைய வருகையை பதிவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான தொழுகை சிறப்பாக இருந்துச்சு. வாங்க, நான் வள வளன்னு பேச விரும்பலை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஈகை திருநாளை இன்ஷா அல்லாஹ் நம்ம சொந்த பந்தங்களோடு கொண்டாடுறதுக்காக நம்ம அரசாத்துங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ எல்லாம் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் அதை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ளே போயிட்டு நம்ம என்ன ஏதுன்னு சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் நல்லா இருக்கீங்களா?
ஈத் முபாரக். எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், ஈத் முபாரக் இன்ஷா அல்லாஹ்.
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது கரெக்டாக தொழுகைக்கு. இன்னும் இருபது நிமிஷம் இருக்குது. நம்ம வர்ற மக்களையும் அப்படி காட்டுறேன் உங்களுக்கு. உள்ளே உட்காந்துருக்காங்க, அவங்களையும் காட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம அப்படியே மக்களை நோக்கி நம்ம வீடியோவை திருப்புவோம்.
Audio Jungle. Audio Jungle.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா வந்துடலாம்.
எப்படி போயிட்டுருக்கு?
அப்படியே போயிட்டு இது என்ன இந்த வருஷம் இப்படி பண்ணிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், ரொம்ப சிரமம் தான்.
ஆனால் ரெடியாக இருந்தோம், பேக்கு எல்லாம் எடுத்து.
எல்லாமே ரெடியாக தான் இருந்தா.
ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லாமல் இந்த வாட்டி எக்கச்சக்கமான ஆளுங்க
ஆ மாஷா அல்லா மாஷா அல்லா, வேறு தோட்டத்தில் வந்துருக்காரு வாருங்க, வேறு தோட்டத்தில் வந்துருக்காரு வாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பு. ஆ ஆ சரி, இன்ஷா அல்லாஹ் வாங்க எல்லாம்.
உள்ளே போகிறோம்.
ஆ எல்லாம் ரெடியாக இருந்தோம், முடியலை.
ஆ ஆமாம் ஆமாம்,
துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
அதுதான் வேலண்டர் ஃபுல் கேமரா.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
மாஷா அல்லா.
எங்கே தம்பி?
அதாவது முன்னாடி வந்துட்டானே.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா வாண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ அலைக்கும் சலாம். மக்கால இருப்பியானா திடீர்னு இங்கே இருக்கியே?
உங்களை பார்க்கணுன்னு வந்தாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா?
பணியெல்லாம் சிறப்பாக முடிஞ்சா?
ஜி நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாரும் பணிகள் போயிட்டே இருக்கு.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நம்ம இருக்கார். வாங்க வாங்க.
போன நோம்புக்கு பார்த்தது அடுத்த.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க வாங்க. அன்புறவுகளே, இந்த ஈதுல் அல்ஹா தொழுகை இருக்கே, இது வந்து I W F அது மூலியம் அந்த ஒரு அமைப்பு மூலியமாக நடத்துகிறாங்க. இவங்க நடத்துகிறது வந்து சிட்டிலேருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு அவுட்டரில், புரியுதா? எல்லாருமே மக்கள் பூரா ஒரு நாற்பது நாற்பது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் வர்றாங்க. எதுக்கு வர்றாங்கன்னா, நம்ம மக்களெல்லாம் சந்திக்கணும், நம்ம மக்களோட மக்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வர்றாங்க. எதுக்கு இங்கே அவ்வளோ டிஸ்டன்ஸில் பிடிச்சிருக்காங்கன்னா, சிட்டியில் வச்சா பார்க்கிங் பிரச்சனை. ஏன்னா எல்லாருமே கா காரை வச்சுருப்பாங்க. அப்படிங்கிறனால இங்கே வந்து அப்படிங்கிறனால இங்கே பார்க்கிங் பிரச்சனை இருக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரபிக் பாய். மாஷா அல்லா, வேறு லெவலில் இருக்கீங்களே. ஏங்க என்ன பற்றும் பண்ண இருக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லா மாஷா அல்லா. மணி இப்போ ஆறு ஐம்பத்தஞ்சு, இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. மக்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களும் வர்றாங்க, ஆண்களும் வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், உங்களுக்காக தான். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், எல்லாம் எங்களுக்குள்ளேயே அன்பு முகபத்தை பரிமாறிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாம், சகோதரர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கீல்ல?
அல்ஹம்துலில்லாஹ்.
க்ளோஸ் க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் காட்டுவாங்கல்ல.
தொழுது தொழுது.
ஆ கேசா பாய். ஆ, இப்போ வந்து உள்ளே வந்து கொஞ்சமாக ஒதுக்கிட்டு இருக்காங்க. அப்படி உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி வாங்க.
الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا.
குத்துபா நடைபெறுகிறது. சா
لا إله إلا الله صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله ولا نعبد إلا محمد وعلى أنصار سيدنا محمد.
மக்களுக்காக ரெடியாக இருக்குது. மக்கள் தொழுக முடிஞ்சதுக்கப்புறம்
لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد.
தண்ணி, சாய். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد.
அல்ஹம்துலில்லாஹ்.
لا إلا الله، الله أكبر، الله أكبر
முன்னாடி போயிடும் பாய். எப்படி இருக்கீங்க? சரி மாதிரி இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நல்லா இருக்கீங்களா?
ولله الحمد. الله أكبر، الله أكبر.
إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله
الله أكبر، الله أكبر، إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر،
ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله.
العزيز وفرقانه المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والبدن جعلناها لكم من شعائر الله. அளவற்ற அருளாளன் நிகரே இல்லாத அன்பாளன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தி நபி இறுதி தூதர் கண்மணி பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அருளும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் சேரட்டுமாக. நபியினுடைய வாழ்க்கையை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், சுஹதாக்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் சலவாத்தும் என்றென்றும் சேரட்டுமாக. இறைநேசர்களே, அன்பான சகோதரர்களே, ஒரு தியாகத்தின் அடிப்படையிலே கிடைக்கப்பெற்ற ஒரு பெருநாளிலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த பெருநாளை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய ஒரு தியாகத்தின் அடிப்படையிலே தான் வந்தது என்ற வரலாற்றை நாங்கள் பல தடவைகளிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த பெருநாள் தினம் செய்ய முடியுமான, அதிகப்படியாக செய்ய முடியுமான சில காரியங்களை உங்கள் முன் முன்வைப்பதில் நான் பெருமைப்படுகிறேன்.
சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்க, அதான்.
இல்லை, பிஸியெல்லாம் இல்லை, உங்களை பார்க்குறது பிஸி நமக்கு.
சாண்ட்விச் வாங்கிட்டு வருவா.
இந்த சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம், தொழுதோம். நம்ம மக்களெல்லாம் சந்திச்சதில் பெரும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம ஊர் மக்கள்லாம் நிற்கிறா பாருங்க பின்னாடி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Eid Mubarak to all.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மக்களை பெருநாள் வாழ்த்துக்கள். இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம இங்கே வந்தது காரணமே நம்ம மக்களை பார்க்கணும், நம்ம ஒரு தமிழில் ஒரு பயான் கேட்கணுக்காக தான். அது ஃபுல்ஃபில் ஆச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்படியே நம்மளோட சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நீ ஏதாவது பேசுதா? ஈத் முபாரக் சொல்லிட்டா?
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.